இயக்குனர் h Vinoth அவர்கள் முதல் முறையாக thalapathy69 படம் பற்றி நேற்று மகுடன் அவார்ட்ஸில் பேசியிருக்காரு. அதாவது thalapathy69 எந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு கேட்டதுக்கு 200% ஒரு thalapathy படமாக இருக்கும், பயங்கர கமர்ஷியலாக இருக்கும். தென் இப்போ thalapathy அரசியலுக்கு வந்துட்டாரே, ஸோ இது ஒரு அரசியல் படமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, இது அரசியல் படம்லாம் இல்லை. படம் கமிட் பண்ணும்போது thalapathy என்கிட்ட சொன்னது என்னோட படத்தை 6லேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாருமே பார்ப்பாங்க, அதே மாதிரி எல்லா தரப்பு அரசியல்வாதிகளும் பார்ப்பாங்க. ஸோ பர்டிகுலராக ஏதாவது ஒரு கட்சியை தாக்குற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, சமூக விஷயங்களை கொஞ்சம் லைட்டாக வச்சு ஒரு ப்ராப்பரான கமர்ஷியல் படம் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஸோ thalapathy69 அரசியல் படமாக இருக்காது, 200% ஒரு thalapathy படமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி thalapathy69 பற்றி ஃபர்ஸ்ட் டைமாக பேசியிருக்காரு h Vinoth அவர்கள். ஸோ அப்போ முன்னாடி வந்து ஒரு நியூஸ் உண்மைதான் போல, அதாவது இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் சேம் டைம் இயக்குநர்கள் ஒரு thalapathy படமாக இருக்கும்னு சொன்னாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஏன்னா இவங்களா thalapathy படம்னு ஒன்று பிராண்ட் பண்ணி 5 பாட்டு 5 ஃபைட்டு காமெடின்னு சொல்லிட்டு இருந்தால் தான் thalapathy படம்னு சொல்றாங்க. அதுவும் thalapathy டைப் ஆஃப் படம்னாலே துப்பாக்கி கத்தியை மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஜில்லா பைரவா மாதிரியான மசாலா படங்களை தான் thalapathy படமா பிராண்ட் பண்றாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி h Vinoth அவர்களும் அந்த மாதிரி மீன் பண்ணியிருக்க கூடாது. h Vinoth அவர்களோட பெஸ்ட்னா தீரன் அதிகாரம் 1 அண்ட் சதுரங்க வேட்டை. இது ரெண்டுல thalapathyக்கு செட் ஆகிற ஜானர் பார்த்தீங்கன்னா தீரன் அதிகாரம் 1 தான். ஏன்னா ஒரு வேற லெவல் மாசாவும் ஆக்ஷன் த்ரில்லரா இருக்கும். ஸோ thalapathy69 அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ட்ரை பண்ணா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், h Vinoth அவர்களோட படங்கள்ல thalapathy69 எந்த மாதிரி இருந்தா ஓகேன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.